Hello, வணக்கம். Welcome to Arivalai F M podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் Arivalai podcast.
இறைவன் தன்னை பற்றி சுய அறிமுகம் செய்யும் போது தனது குணங்களில் இரக்க சிந்தனையைத்தான் முன்னிலைப்படுத்துவான். அந்த அளவுக்கு அவனது இரக்க சிந்தனை விலாசமான இடத்தை பெறுகிறது. அது அனைத்தையும் அரவணைத்துக் கொள்கிறது. அவன் தனது கருணையை நூறு பாகங்களாக அமைத்து வைத்துள்ளான். அவற்றில் தொன்னூற்று ஒன்பது பாகத்தை தன்வசம் வைத்துக்கொண்டு ஒரு பாகத்தை மட்டும் பூமியில் இறக்கி வைத்துள்ளான். ஒரு சிறிய கிராமம் ஒன்று இருக்கிறது. மக்கள் அதிகமாக கூடக்கூடிய ஊர் அது. அந்த ஊரில் திருவிழா ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதில் அதிகமான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். மக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் வானத்திலிருந்து தங்கத்தட்டு ஒன்று அவர்களுக்கு மத்தியில் கீழே விழுகிறது. கூடியிருந்த மக்கள் அனைவரும் அந்த தங்கத்தட்டை பார்க்கிறார்கள். இப்பொழுது மக்களுக்கு மத்தியில் பெரிய சலசலப்பு ஏற்படுகிறது, யாருக்கு அந்த தட்டு என்று. அந்த ஊர் பெரியவரிடத்தில் சென்று, தாங்களே இதற்கு தீர்ப்பு கூறுங்கள், நாங்கள் அனைவரும் ஒன்றாக கூடியிருந்த அந்த இடத்தில் இந்த தங்கத்தட்டு விழுந்தது, இது யாருக்கு என்று தாங்கள் தீர்ப்பு கூற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். அந்த ஊர் தலைவர் அந்த தங்கத்தட்டை வாங்கி பார்க்கிறார். அந்த தங்கத்தட்டின் பின்புறத்தில் அன்பில் சிறந்தவர் யாரோ அவருக்கே இந்த தங்கத்தட்டு என்ற வாசகம் எழுதப்பட்டிருந்தது. உடனே அந்த ஊர் தலைவர், உங்களில் அன்பில் சிறந்தவர் யாரோ அவருக்குத்தான் இந்த தங்கத்தட்டை நான் தரப்போகின்றேன் என்று கூறினார். உடனே அந்த கூட்டத்தில் இருந்த அதிகமான மக்கள் தன் கையை உயர்த்தி தான் தான் அன்பில் சிறந்தவர் என்று கூறி தங்களுடைய கையை உயர்த்தி காட்டினார்கள். இந்த ஒரு தட்டை நான் எத்தனை நபர்களுக்கு பிரித்து கொடுக்க முடியும்? இதனை உடனே நான் முடிவு செய்ய முடியாது. நாளை காலை பத்து மணிக்கு பஞ்சாயத்து எங்கு நடக்கிறதோ அந்த இடத்துக்கு வாருங்கள், அங்கு நான் முடிவு செய்து சொல்கின்றேன் என்று ஊர் தலைவர் கூறிச் சென்றார்.
அறிவலைக்காக உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பவர் முனவர் ஜான். யாருக்கு அந்த தங்கத்தட்டு கிடைக்கப் போகின்றது என்ற எதிர்பார்ப்பில் அந்த ஊர் மக்களுக்கு அன்று இரவு முழுவதும் யாருக்கும் தூக்கம் வரவே இல்லை. மறுநாள் காலையில் பத்து மணிக்கு பஞ்சாயத்து நடக்கக்கூடிய அந்த இடத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. உங்களில் யார் அன்பில் சிறந்தவர் என்று தனக்கு உதாரணத்துடன் கூற வேண்டும். உதாரணம் சரியாக இருந்தால் மட்டுமே அவருக்கு நான் இந்த தங்கத்தட்டை கொடுப்பேன் என்று தலைவர் கூறினார். ஒரு பெரிய பணக்காரர் முன் வந்து, நான் ஒரு பெரிய பணக்காரன் என்பது தாங்கள் அனைவருக்கும் தெரியும். இதுவரை நான் சம்பாதித்ததில் ஐம்பது சதவீதம் செல்வத்தை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்திருக்கின்றேன் என்று அவர் கூறினார். அப்படியென்றால் தான் தானே அன்பில் சிறந்தவன், அந்த தங்கத்தட்டு எனக்கு தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இருந்தும் மக்களிடத்தில் இவர் ஐம்பது சதவீதம் ஏழை மக்களுக்கு கொடுத்தார் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று மக்களிடையே சலசலப்பு ஏற்பட்டது. இருப்பினும் அந்த சமயத்தில் அந்த ஊர் தலைவர் அந்த தங்கத்தட்டை பணக்காரர் கையில் கொடுக்க உடனே அந்த தங்கத்தட்டு தகரத்தட்டாக மாறிவிட்டது. உடனே ஊர் மக்கள் இப்படி பேசிக்கிட்டாங்க, அன்பில் சிறந்தவர் தான் தானு யாராவது பொய் சொல்லி அந்த தங்கத்தட்டை வாங்கிக்கிட்டாங்கன்னு சொன்னா அந்த தங்கத்தட்டு தகரத்தட்டா மாறி போயிடும்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள பலவிதமாக பேசிக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அன்று அவரை தவிர மற்ற மக்கள் கூறிய எந்த உதாரணமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஒரு நாள் முழுக்க ஆனது, ஒரு வாரம் கடந்தது, ஒரு மாதமும் கடந்தது. ஆனால் யாராலும் அதனை நிரூபிக்க முடியவில்லை. தினமும் எங்களால் இவ்வாறு வந்து போய் கொண்டிருக்க முடியாது. ஆதலால் தாங்களே யாரேனும் ஒருவருக்கு முடிவு செய்து இந்த தங்கத்தட்டை கொடுத்து விடுங்கள் என்று மக்கள் கூறினார்கள். மக்கள் இவ்வாறு ஊர் தலைவரிடம் பேசிக்கொண்டிருக்க, மற்றொரு புறம் அந்த நேரத்தில் அந்த ஊருக்கு வெளியூரில் இருந்து வந்த ஒரு கிராமவாசி அந்த பெரிய நகரத்தை ஆச்சரியத்துடன் பார்க்கிறார். ஒரு கோயிலுக்கு நேரடியாக செல்கிறார். அந்த கோயிலுக்கு கீழே சில பிச்சைக்காரர்கள் அமர்ந்திருப்பதை பார்க்கிறான். சில மாற்றுத்திறனாளிகளையும் அவன் பார்க்கிறான்.
அவர்கள் படக்கூடிய அந்த கஷ்டத்தையும் சிரமத்தையும் மனவேதனையுடன் இறைவனிடம் பேசுகிறான். இந்த ஊரில் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள், நானும் நலமாக இருக்கின்றேன். ஆனால் இவர்களை பார்க்கும்போது என் உள்ளத்தில் ஆழ்ந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது இறைவா என்று மனவேதனையுடன் இறைவனிடம் புலம்பிக் கொண்டிருந்தான். ஊர் மக்களிடையே சலசலப்பு ஏற்பட்டு கொண்டிருந்த அந்த இடத்தில் அந்த கிராமவாசி செல்கிறார். ஊர் தலைவர் கையில் இருந்த அந்த தங்கத்தட்டு தவறி கீழே விழுந்து விடுகிறது. அந்த தங்கத்தட்டு கிராமவாசியின் கையில் கிடைக்கிறது. அதனை கையில் எடுத்துக்கொண்டு இதன் உரிமையாளர் யார் என்று கேட்கிறார். என்ன ஆச்சரியம்! யார் கையில் சென்றாலும் அந்த தங்கத்தட்டு தகரத்தட்டாக மாறிவிடுகின்ற சூழ்நிலையில் இவன் கையில் மட்டும் அந்த தங்கத்தட்டு சென்றவுடன் அதிகமாக ஜொலிக்க ஆரம்பித்து விட்டது. முன்னால் இருந்ததை விட அதிகமாக அது பிரகாசமாக ஆகிவிட்டது. அந்த கிராமவாசியின் கையில் இருந்த அந்த தட்டை பார்த்தவுடன் தலைவர் இப்படி கூறுகிறார், ஓ, நீதான் அன்பில் சிறந்தவனா என்று அவர் கையிலேயே அந்த தங்கத்தட்டை ஒப்படைத்து விடுகிறார். அன்பில் சிறந்தவர் யார் என்றால், நம்மால் அடுத்தவருக்கு உதவி செய்ய முடியாது என்ற நிலை இருந்தும் கூட மற்றவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டத்தை உணர்ந்து உண்மையிலேயே யாருடைய உள்ளத்தில் வேதனை ஏற்படுகிறதோ, அவர்களிடத்தில் மனிதாபிமானத்தோடு யார் நடந்து கொள்கிறார்களோ, அவர்களை கருணையுடன் யார் பார்க்கிறார்களோ, உண்மையில் அவர்தான் அன்பில் சிறந்தவராவார். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.